அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பதிவேற்றம் செய்யப்படும் மூன்றாவது வீடியோ. இந்த வீடியோ ஏனென்றால், இன்று நம்மளுடைய கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு ஃபைல் பண்ணுது. அது என்னவென்றால், நம்மளுடைய அந்த டிஏ, பணியாளர்களுக்கு இணையான டிஏ வழங்க வேண்டும் என்ற அந்த வழக்கு eleven forty seven of twenty twenty Kovai அலுவலர் சங்கம் மற்றும் கோவை பேரவை ஃபெடரேஷன் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் நடத்தியது. அந்த வழக்கின் மீது அரசு இரநூத்தி நாற்பத்தாறு ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அரசு நிதிச் செயலர் அப்பீல் செய்தார். அதை நாம் டிஸ்மிஸ் செய்தோம். அதன் மீது நிதிச் செயலர் two eighty two thirty eight என்ற ஒரு எஸ்எல்பி சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணார்கள். அவற்றையும் நாம் திறமையுடன் கையாண்டு டிஸ்மிஸ் செய்தோம். இந்த டிஸ்மிஸ் செய்வதால் என்ன லாபம் என்றால், அந்த லெவன் ஃபார்ட்டி செவன் ஆர்டர் உறுதிப்படுத்தப்படுகிறது. பணியாளர்களுக்கு இணையான அகவிலைப்படி என்பது டுவெண்ட்டி ஏ வீழ்த்தப்படுகிறது. இதுதான் முக்கியம். அந்த two eighty two thirty eight மேலே ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்தது அரசு நிதிச் செயலர். Review petition forty two forty three அதுவும் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆட்டோமேட்டிக்காக உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதுக்கு பிறகு தான் அரசு நமக்கு டிஏவை படிப்படியாக பிப்ரவரி முதல் கொடுத்து வருகிறது என்பது மிக முக்கியமான, அனைவரின் கவனத்துக்கு கொண்டு வருவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது புரியும் உங்களுக்கு யாரால் டிஏ கிடைக்கிறது என்பது. மற்றவர்களின் கபட நாடகத்தால் இல்லை, நாமே முழு உரிமையும் பெற்றவர்கள். இப்போது அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஸ்மிஸ் ரிவ்யூ பெட்டிஷன் அரசு தள்ளுபடி செய்யப்பட்டவுடன் உச்சநீதிமன்றத்தில் உடனே ரிவ்யூ பெட்டிஷன், உடனே கியூரேட்டிவ் பெட்டிஷன் போட்டாங்க. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முப்பத்தெட்டு ஜீரோ நாலு அந்த ஒரு நம்பரில், டைரி நம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடனடியாக ஒரே வாரத்தில் ஃபைல் பண்ணாங்க. அதாவது நம்மளுடைய டிஏ கொடுக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்திலேயே அனைத்தும் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு பதிவு செய்யும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் அது ஐந்து நீதியரசர்கள் கொண்ட அமர்வுக்கு போக வேண்டும். அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் டாப் ரெண்டு ஜட்ஜஸ், சுருக்கமாக சொல்லப்போனால் top three Supreme Court judges, அதுக்கப்புறம் இந்த நம்மளுடைய வழக்கை விசாரித்த ரெண்டு நீதிபதிகள்.
மாண்புமிகு பாமிடிகாந்த நரசிம்மன் அண்டு மனோஜ் மிஸ்ரா, இந்த ஐவர் அடங்கிய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்னிலையில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பட்டியலிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பத்து மாதங்களை கழித்து பட்டியலிடப்பட்டுள்ளது. அந்த கியூரிட்டி பெட்டிஷனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று நான் ஏற்கனவே பல முறை கூறியிருக்கிறேன். அது நமக்கு கண்டெம்ட் பெட்டிஷனில் எந்த தடையும் இல்லை என்றதற்கான ஆதாரங்களையும் நம்ம ஆரம்பத்திலே சமர்ப்பித்து விட்டோம். இதுதான் வழக்கு நிலைமை. சரி, நீங்கள் அனைவரும் கேட்கலாம், இப்போ கியூரிட்டி பெட்டிஷன் வருது, இது நம்மளை பாதிக்குமா பாதிக்காதா? அதுதான் இந்த வீடியோவின் பிரதான நோக்கம். இது ஓப்பன் கோர்ட்டில் கிடையாது, சேம்பரில் தான் நடக்கும். ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஒன்று இருபத்தஞ்சுக்கு சேம்பரில் நடக்கும். அதில் மிக முக்கியமான பிரதானம் என்னவென்றால், அந்த கியூரிட்டி பெட்டிஷன் ஃபைல் செய்யும்போது ஒரு மூத்த வழக்கறிஞருடைய சர்டிஃபிகேட்டை இணைக்கணும். அதுதான் முக்கியம். அது என்ன மூத்த வழக்கறிஞர் சர்டிஃபிகேட்டு? மூத்த வழக்கறிஞர் என்ன சர்டிஃபிகேட்டு கொடுக்கணுன்னா, இந்த வழக்கு கியூரிட்டி பெட்டிஷன் ஃபைல் செய்வதற்கு உகந்த வழக்கு அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணணும். அது எந்த சீனியர் கவுன்சிலும் வாங்கி அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை. ஜனவரி மாதமே அதர் சைடுக்கு நோட்டீஸ் அனுப்பியாச்சு. இது வந்து பெண்டிங், அதாவது டிஃபெக்டிவில் இருக்குது, இந்த டிஃபெக்டிவை ரெக்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜனவரிலேயே கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க. இருபத்தொன்று ஃபைல் பண்ண ஒரே வாரத்தில் கம்யூனிகேஷன் போயிடுச்சு. மிஸ்டர் குமணன் அட்வொகேட், கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்கு அனுப்பியாச்சு. அது நமக்கு தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட பத்து மாத காலமாக அரசு அதை நிவர்த்தி செய்து வரவில்லை என்று நினைக்கிறேன். அதனுடைய அப்டேஷன் திங்களன்று நைட்டு தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஆஃபீஸ் நோட்டு ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க, அது திங்கள் இரவு நைட்டு தான் நமக்கு தெரியும். அந்த ஆஃபீஸ் நோட்டில் அவங்க அந்த சர்டிஃபிகேட் வச்சாங்களா வைக்கலையா அப்படின்னு பார்க்கணும். சர்டிஃபிகேட் வைக்கலைன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப வேலை ஈஸி, ஆட்டோமேட்டிக்காக டிஸ்மிஸ் ஆகிடும். சப்போஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்கன்னா அந்த வழக்கு ஐந்து நீதிபதிகள் எடுத்து இது மீண்டும் விசாரிக்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பார்கள். ஆனால் என்னுடைய கணிப்புப்படி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் அவர்கள் சர்டிஃபிகேட்டை வைத்திருக்க மாட்டார்கள். இது தள்ளுபடி ஆகிவிடும். பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் தான் அதை அட்மிட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும். நம்மளுடைய பங்களிப்பு எதுவும் இல்லை. அந்த பதினெட்டாம் தேதி என்ன ஆகுது அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். அது டிஸ்மிஸ் ஆகிட்டால் நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னவென்றால், இந்த சும்மா டுவெண்ட்டி ஏ டுவெண்ட்டி ஏ பேர் அளவில் டிஏன்னு சும்மா நம்ம பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல மாற்றுச் சங்கங்களின் கூப்பாடுகள், அவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
ஒரு இறுதி கட்டம். பணியாளர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவிலைப்படி பென்ஷன்தாரர்களுக்கு போக்குவரத்து ஊழியர்களுக்கு உண்டு என்பது நூறு சதவீதம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகிவிட்டால் நாம் ஒரு தெளிவுபட ஒரு ஒரு முக்கியமான மைல்ஸ்டோனை கடந்து விடுவோம். அது நிச்சயம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். மீண்டும் அந்த ஆஃபீஸ் நோட்டை பற்றி பதினெட்டாம் தேதி இரவு நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் பதிவிடுவோம். ஸோ பதினெட்டாம் தேதி நம்ம வழக்கினுடைய லெவன் ஃபார்ட்டி செவனுடைய வழக்கினுடைய இறுதி கட்டம். அதாவது ஒரு சிங்கிள் ஜட்ஜை பார்த்தோம், ஹைகோர்ட்டில் டபுள் ஜட்ஜை பார்த்தோம், உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு ஜட்ஜை பார்த்தோம், திரும்ப மறுபடியும் உச்ச ம உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு ஜட்ஜி, மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு ஜட்ஜி, மறுபடியும் இப்போ அஞ்சு ஜட்ஜி கொண்ட அமர்வு. அந்த அளவுக்கு அரசு நம்மளை கஷ்டப்படுத்துகிறது. ஆனால் அனைத்து கஷ்டங்களையும் நாம் தாங்கிவிட்டோம். நிச்சயமாக பதினெட்டாம் தேதி ஒரு நல்ல முடிவு வரும். ஸோ ஒரு முடிவு டிஏ என்பது நாம் பெறுவதற்கு ஒரு அச்சாணி, ஒரு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை செவ்வாய் அன்று இரவு அல்லது அந்த ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆகணும், டிஸ்மிஸ்டு அப்படின்றது வரணும், அப்புறம் ஆஃபீஸ் நோட்டு வரும். இதை பற்றி நம்ம வீடியோ பதிவிடுவோம். ஆகவே அனைவரும் நம்ம இன்றைக்கி போடக்கூடிய வீடியோலாம் திரும்ப திரும்ப சொல்கிறது, நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்ட சட்ட நகர்வை நோக்கி நாம் போக வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அனைவரும் இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.